மக்களே மகளிர் தின நல் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்யாண் சில்க் சேலம்ல இருந்து உமன்ஸ் டே ஆடுவோமா உமன்ஸ்க்காக ஏதாவது கிஃப்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க ஸோ நாங்க வந்து இன்னைக்கு ஒரு பிளேஸ் வந்து வந்திருக்கோம் ஸோ இங்க இருக்கக்கூடிய உமன்ஸ்க்கு நம்மளோட சேலம் கல்யாண் சில்க் சார்பாக கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுக்க போறோம் ஸோ யாருக்கு அந்த கிஃப்ட் போக போது என்ன கிஃப்ட் கொடுக்க போறோம் அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம் நாங்க பார்க்கலாம் மனிதே

bài phóng ca liệt bài bảy